Hi friends, நம்ம அஜித் சாரை வச்சு டைரக்ட் பண்ண சிறுத்தை சிவா அவர்களோட கங்குவா படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் இந்த படம் உருவாக நம்ம தல அஜித் சார் தான் காரணம் அப்படின்னு நிறைய ப்ரொமோஷன்ல சிறுத்தை சிவா அவர்கள் சொல்லியிருந்தாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம கங்குவா கிளிம்ஸை பார்த்துட்டு அஜித் சார் சிவா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பயங்கரமா படம் வந்திருக்கு போல, இந்த கிளிம்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பாராட்டுகள் தெரிவிச்சிருந்தாரு. இப்படிலாம் வச்ச இந்த ஹைப்னாலே இந்த படத்து மேல நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதனாலே இன்னைக்கு இந்த படத்துக்கு போய் பார்த்தேன். And first day first show இந்த படம் பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியா இருந்தது. அண்ட் இந்த படத்துக்கு நிறைய ஏகே ரசிகர்கள் செம்ம சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துல டைரக்டர் சிவா அவர்கள் இது வரைக்கும் அவர் எடுக்காத ஜேனர்ல இந்த படத்தை எடுத்திருந்தாரு. அண்ட் இந்த படத்துலயும் அவரோட சென்டிமெண்ட் சீன்லாம் நிறைய வச்சிருந்தாரு. அண்ட் படம் ஸ்டார்டிங் ஆகி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு சில கிரிஞ்சி சீன்லாம் நிறைய இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் கங்குவாவோட மெயின் போர்ஷன் ஸ்டார்ட் ஆனிச்சு. அதுல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் சூப்பரா இருந்தது. அண்ட் இந்த படத்துல மெயின் பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா விஷுவலா காட்டின ஒவ்வொரு லொகேஷனும் அண்ட் கிராபிக்ஸ் ஆல்சோ படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு லொகேஷனையும் அவங்க ரொம்ப ரியாலிட்டியா காமிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படம் ஃபர்ஸ்ட் த்ரீ டில ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுமே தமிழ்ல த்ரீ டி ஒர்க் ஆகுமா அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது அண்ட் இந்த படத்தை பயங்கரமா கொடுத்திருக்காரு சிவா அவர்கள். த்ரீ டில இந்த படத்தை பார்க்கவே செம்மையா இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம சூர்யா அவர்கள் பயங்கரமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகும்போது சில சீன் ரொம்ப லேகா இருந்தது. அண்ட் இந்த சீன்லாம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் கதைக்காக அதெல்லாம் வச்சிருந்தாரு. அண்ட் ஆல்சோ கிளைமேக்ஸ் போர்ஷன் ரொம்ப செம்ம சாட்டிஸ்பேக்ஷனா இருந்தது. ஏன்னா flashback scene and present scene ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி செம்மையான சீனா இருந்தது அந்த climax portion. And also glimpse release ஆனப்பே அதில் கார்த்தி வராரு அப்படின்ற கேமியோ சஸ்பென்ஸ் உடஞ்சிடுச்சு. அண்ட் இப்போ இந்த படத்தில் லாஸ்ட் கிளைமேக்ஸில் கார்த்தி வர கேமியோ சீன் ரொம்ப செம்மையாக இருந்தது. அண்ட் கங்குவா டூக்கான லீடிங்கும் பயங்கரமாக வச்சிருந்தாரு சிவா அவர்கள். அண்ட் இந்த படத்தில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் தான். ஒவ்வொரு இடத்துலையும் படத்தில் ரொம்பவே லவுடாக இருந்தது மியூசிக்லாம். அண்ட் நிறைய பேருக்கு அது ஒரு நெகட்டிவாகவே இருந்தது. படத்தில் ஒவ்வொரு கேரக்டரு அவங்க கத்தும்போது தேவையில்லாத இடத்துல மியூசிக் ஆல்சோ ரொம்பவே லவுடாக இருந்தது. பட் சாங்ஸ் ஆல்சோ சில சாங்ஸ் எல்லாம் இது தேவையே இல்லாத மாதிரி அப்படின்னு யோசிக்க வைக்குது. அண்டு கங்குவா போர்ஷனில் கங்குவா இன்ட்ரோடக்ஷனில் சூர்யா அவர்கள் வரும்போது கங்குவா வேற லெவலாக இருந்தது. அண்ட் இதில் மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி தான் நம்மளுக்கு குட் பேட் அக்லி படத்துலையும் மியூசிக் போட போறாரு. ஸோ குட் பேட் அக்லி படத்தில் இந்த நாய்ஸ் இல்லாமல் மீடியமாக மியூசிக் கொடுத்தாலே நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் கண்டிப்பாக சிறுத்தை சிவா அவர்களுக்கு கங்குவா படம் மிகப்பெரிய வெற்றி படமாக தான் அமையும். அண்ட் இந்த படத்தை தேட்டரில் பார்க்க விஷுவலாகவும் சரி அண்டு எஃபெக்ட்டும் செம மாசாக இருக்கும். ஸோ இது ஒரு தேட்டர் மெட்டீரியல் படம் தான். கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கங்குவா படம் நீங்கள் பார்த்துறீங்களா? இந்த படத்தை பற்றின உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.